Hi friends, welcome to our channel Kalam's Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் எயித்து தமிழுக்கான டெஸ்ட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம இப்போ இந்த கொடுக்குற மாதிரி வீடியோ டெஸ்ட் தான் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பிடிஎஃப் டெஸ்ட் கேட்குறீங்க. பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சிருவீங்க, அவ்வளோதான். டெஸ்ட் எழுத மாட்டீங்க. ஸோ மார்க் என்ட்ரு பண்ண மாட்டீங்க. உங்களோட காம்படிட்டர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. இந்த வீடியோ டெஸ்ட்டுக்கு கீழே என்ன பண்ணுவோம்னா, அவங்களோட மார்க்கை போட சொல்லிட்டு அவங்களோட நேமையும் போட சொல்லிட்டு நம்ம டெலகிராம் சேனலில் ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அப்போ உங்களோட போட்டி போடுறவங்க அவங்கள விட அதிகமாக மார்க் எடுக்கிறாங்களா, அவங்களுக்கு இந்த கொஷின்லாம் எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம வீடியோ டெஸ்ட் தான் கொடுக்குறோம், அதையும் சொல்லிடுறேன் தெளிவாக. ஓகேங்களா? ஸோ வீடியோ டெஸ்ட்டாக நான் வந்து லிங்க்கை ஷேர் பண்ணுவோம். லிங்கை ஷேர் பண்ணி கரெக்டாக வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ் அதுக்கு டைம் கொடுத்துருவோம். அந்த டுவெல் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எழுதிடணும். அதை வச்சு நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். இதுதான் நம்ம ப்ரொசீஜர். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்குரிய டெஸ்ட்குள்ளே போயிடலாம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் ஆறு. ஓகேங்களா? படித்தவங்க அட்டன் பண்ணுங்கள். படிக்காதவங்க ஒன் டைம் கூட நல்லா ரீட் பண்ணிட்டு கூட அட்டன் பண்ணுங்க. இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த ஜஸ்ட்டு மேம்போக்கா ஒரு நூல்வெளி இந்த மாதிரி இருக்கிறதையாச்சும் ஒன் டைம் ரீட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? சரி, பார்க்கலாம். முதல் கேள்வி, பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன்ஸ் நீலகேசி, தகடூர் யாத்திரை, பழந்தமிழ் வழிபாட்டு மரபுகள். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா தகடூர் யாத்திரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாளியிலே மாக்கரைச்சு வாசலெல்லாம் கோலம் இட்டு இந்த அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? வாளியிலே மாக்கரைச்சு வாசலெல்லாம் கோலம் போட்டு இந்த அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆப்ஷன்ஸ் நீலகேசி, தகடூர் யாத்திரை, பழந்தமிழ் வழிபாட்டு மரபு. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பழந்தமிழ் வழிபாட்டு மரபுல தான் இருக்குது. அதாவது இது என்ன அப்படின்னா, வாளியில் ஃபுல்லாக மாக்க மாவை வந்து நல்லா கரைச்சி அதை வாசலில் என்ன பண்ணுறாங்க, கோலம்லாம் போட்டு வெயிட் பண்ணுறாங்களாம். மழை வந்தால் என்னாகும், அந்த இதெல்லாம் கடிச்சு அடிச்சுட்டு போயிடலாம், அந்த மாதிரிலாம். ஓகேங்களா? ஸோ வந்து அதுக்கெலாம் இது பண்ணியிருப்பாங்க. ஸோ பழிந்தா பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகளில் இது இடம்பெற்றிருக்கு. அடுத்த கேள்வி, கடம்பர் என்னும் கடற்கொள்ளையர்களை எந்த மூவேந்தர் அடக்கினர்? கடம்பர் என்னும் கடற்கொள்ளையினை எந்த கடற்கொள்ளையர்களை வந்து எந்த மூவேந்தர் அடக்கினர்? சேரர், சோழர், பாண்டியர். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் சேரர். ஓகேங்களா? சேரர்களுடைய கொடி என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் எந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன? தேசிய அளவில் புகழ்பெற்ற காங்கேயம் காளைகள் எந்த மாவட்டத்திற்கு புகழை சேர்க்கின்றன? ஈரோடு, திருப்பூர், நாமக்கல். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் திருப்பூர் மாவட்டத்திற்கு புகழை சேர்க்கின்றன. திருப்பூர் மாவட்டத்தில் தான் வந்து பொன்னலாடை நகரம்னு நம்ம சொல்கிறோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது? வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் எது? நீலகிரி, கரூர், கோயம்புத்தூர். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் கோயம்புத்தூர். இங்கே தான் வந்து மாவு அரைக்கும் இயந்திரம்க்கு புவிசார் குறியீடு கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் பாயிண்ட், சிவக்குமார் குறித்த எந்த கூற்றானது தவறு? இவர் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அடுத்தது பார்த்தோம்னா இவர் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். இதில் எந்த கூற்றானது தவறுன்னு கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவகுமார் அப்படின்றத இவருடைய முழு பெயர்.
ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எதுவும் இல்லை. இந்த இரண்டு கூற்றுமே தவறு, சரிதான். திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை இவர் எழுதியிருக்கார். நெக்ஸ்ட்டு, தறி என்னும் சொல்லின் ஆங்கில சொல் தருக. தறி என்னும் சொல்லின் ஆங்கில சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. லூம், டேனிங், டையிங். இதில் வந்து எது ஆன்சர்? ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் லூம். ஓகேங்களா? டேனிங் அப்படின்னா வந்து தோல் அந்த இது சொல்கிறோட அந்த தான். தறி அப்படின்றதான் இதுக்கான சரியானது, லூம்குரியது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். டையிங்னா வந்து கலர்னு சொல்கிறோம்ல அது. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெய்வேலி எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தது? நெய்வேலி எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தது? திருநெல்வேலி, திருவண்ணாமலை, கடலூர். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நெய்வேலி. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, கிரேக்க அறிஞர் தாலமி எந்த மாவட்டம் குறித்து கூறுகிறார்? கூறுகிறதுன்றது கூறுகிறார்னு வரணும். ஓகேங்களா? முதன்மை நகரம்னு சொல்லிட்டு நம்மளோட இதில் கிரேக்க அறிஞர் தாலமி வந்து சொல்லியிருப்பார். அவர் அதை வந்து எந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சேலம், கரூர், நாமக்கல். சேலம், கரூர், நாமக்கல். ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா கரூர் தான் முதன்மையான நகரமாக விளங்குச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார்? மென்ஷன் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட் கொஷின், பத்தாவது கேள்வி, நெல்லும் உப்பும் நேரே ஊரிற் கொள்ளிரோவென சேரிதோறும் நுவலும். இது எந்த நூலின் அடிகள்? நெல்லும் உப்பும் நேரே ஊரிற் கொள்ளிரோவென சேரிதோறும் நுவலும். இது எந்த நூலின் அடிகள்? புறநானூறு, அகநானூறு, பட்டினப்பாலை. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அகநானூறு. அதாவது என்ன அப்படின்னா நெல்லும் உப்பும் வந்து சேர் நேரே உளீர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரெண்டுக்கும் சம மதிப்பு இருந்துச்சு அப்படின்றது தான் நேரே ஊரின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நேரேனா ரெண்டுக்குமே சமமான மதிப்பு இருந்திருக்கு அப்படின்றது தான் இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு அகநானூறில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பதினொன்றாவது கேள்வி, மீனோடு நெற் நெற்குவையி மிசையம்பின் மனைமறு கூந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடிகளானது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பத்து மார்க்குக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, உங்களோட நேம் என்னன்றது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம வந்து எப்பயுமே என்ன பண்ணுவோம், டெஸ்ட்டுக்கு அடுத்து வந்து டாப்பிக்கில், அதாவது சிலபஸில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டாப்பிக்கில் இருக்கக்கூடிய ஒரு சில பாயிண்ட்ஸ் பார்ப்போம். ஓகேங்களா? ஏன்னா சிலபஸில் இருக்கக்கூடிய பா டாபிக்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணதாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வந்து என்ன பண்ணுவோம், பார்ப்போம். ஓகேங்களா? இந்த இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா சில திருக்குறளை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஓகே, என்னென்ன திருக்குறள்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உழவு அப்படின்ற தலைப்பில் இருக்கக்கூடிய திருக்குறள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறள் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா எல் என்ன தான் உலகத்தில் வந்து பல தொழில்கள் வந்து இயங்கி வந்தாலும் உலகம் வந்து ஏருக்கு பின்னால் தான் போகும். ஏன்னா அப்படி ஏருக்கு பின்னால் போனால் தான் வந்து உணவு கிடைக்கும். அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னா தலை சிறந்த தொழில் எது அப்படின்னா ஏர் பின்னது உலகம் அப்படின்னா ஏருக்கு பின்னாடி போகக்கூடியது தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இதில் என்ன அப்படின்னா சுழன்றும் ஏற்பின்னது அப்படின்னா சுழன்றும் அப்படின்னா செஞ்சிட்ருக்கிறது, செஞ்சிருக்கக்கூடிய தொழில். ஏற்பின்னது அப்படின்னா ஏரை உடையவர்களுக்கு பின்னாடி போகணும். ஓகேங்களா? ஏற்பின்னது உலகம் அப்படின்னா உலக மக்கள். அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னா அதனால் அப்படின்னா அதன் காரணமாக, உழன்றும் அப்படின்னா வந்து துன்பம் நமக்கு வராமல் காப்பாற்ற தொழில் அதுதான். ஓகேங்களா? ஸோ வருந்தி உழைக்கணும் அதில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. உழவே தலை அப்படின்னா பயிர் தொழில் தான் முதன்மையான தொழில், சிறந்த தொழில், தலை சிறந்த தொழில்னு சொல்லி ஃபர்ஸ்ட் குறளில் சொல்லியிருப்பாரு. அடுத்த குறள், உழவர் உலகத்தாருக்கு ஆணி அஃதற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உழவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. அதாவது என்ன அப்படின்னா உழுவார் அப்படின்னா உழவர்னு அர்த்தம். ஓகேங்களா? உழுவார் உலகத்தார்க்கு அப்படின்னா உலகில் உள்ளோருக்கு, ஆணி அப்படின்னா அவர் தான் என்னது ஒரு ஆணிகள் போல அவர் செயல்படுகிறார். அஃதற்றாது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா செய்யாமல், அந்த உழவுத்துவ தொழில் செய்யாமல் இருக்கவங்க அஃதற்றாது. அடுத்தது எழுவாரை எல்லாம் ஏமா புடைத்துன்னு இருக்கும். எழுவார் அப்படின்னா மற்ற தொழில்கள் செய்பவங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? எழுவாரை எல்லாம் அப்படின்னா முழுதும். ஓகேங்களா? பொறுத்து அப்படின்னா தாங்குதல். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த த தொழில் செய்கிறவங்களை தவிர, உலகில் வந்து உழவர் தொழில் செய்கிறவங்களை தவிர மற்ற எல்லாத்தையும் தாங்கின்னு இருக்கிறது இந்த உழவர் தொழில் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதற்றாது, அது உலகத்தாருக்கு எல்லாமே ஒரு ஆணி போல செயல்படுறது, அச்சாணின்னு சொல்கிறாங்களே அந்த அளவுக்கு செயல்படுறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய உழவர்கள்னு சொல்லியிருக்காரு. அடுத்த குறள், உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உழுதுண்டு அப்படின்னா உழுதொழில் செய்கிறவங்கன்னு அர்த்தம். வாழ்வாரை வாழ்வார் அப்படின்னா அந்த வேலையை செய்து வாழ்பவர்கள், அதான் வாழ்கின்றவர்கள்னு அர்த்தம். வாழ்வார் மற்றெல்லாம், மற்றெல்லாம்னா மற்ற தொழில்கள் எல்லாம். ஓகேங்களா? தொழுதுண்டு பின் செல்பவர், மற்றது என்னதான் வந்து நம்ம தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலுக்கு பின்னாடி என்ன பண்ணணும், உழுகின்ற தொழிலை நம்ம தொழுகணும். ஓகேங்களா? தொழுதுண்டு பின் செல்பவர், அந்த தொழிலை பின்பற்றி நம்ம என்ன பண்ணணும், வாழ்வணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அடுத்த குறளில் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது நான்காவது குலை நான்காவது குறள் நான்காவது குறள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பல குடை நீழலும். ஓகேங்களா? பல குடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் அழகுடை நீழலவர். இதுக்கு முன்னாடி இருக்க மூன்று குறளும் ஓரளவுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி தான் இருக்கும் பார்க்கும்போது. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா இந்த இதில் இருக்குது, இதோட பொருள் இது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நாளைக்கு எக்ஸாமில் வரும்போது ஜஸ்ட் மேட்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு தான் பார்க்கலாம். பலகுடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் அழகுடை நீழலவர். பலகுடை அப்படின்னா என்னென்னா ஒன்றுக்கும் மேற்பட்டதுன்னு அர்த்தம். குடைனா கவிகைன்ற பொருள் இந்த இடத்துல வரும். ஓகேங்களா? ஸோ ஒன்றுக்கும் மேற்பட்ட கவிகைகள் இருக்கிறவங்க. அடுத்தது தங்குடை கீழ் அப்படின்னா அவங்களுடைய குடை அப்படின்றது அந்த க கவிகை அரசாட்சின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க ஒன்றுக்கும் மேற்பட்ட அரசாட்சி இருக்கிறது. நீழலும் அப்படின்னா நீழலும்னா என்னன்னா நிழல் தர்றதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இடத்துல குடைன்றது நிழல் தரும் அப்படின்ற பொருளில் வருது. ஓகேங்களா? ஸோ தங்குடை கீழ் காண்பர் அழகுடை நீழலவர். அதாவது சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நெல்வளம் உடைய தண்ணி பொருந்திய உழவர்கள் வந்து பல அரசர்களுடைய குடல் நிழலையும் தம் குடையின் கீழ் காண வல்லவர். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா பல அரசர்கள் இருப்பாங்க. அந்த அரசர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, வெட்டின் கொற்ற கொடை கீழே ஆட்சி செய்வாங்க. ஆனால் அந்த அரசர்களையும் தன் குடைக்கு கீழே வச்சுருக்கவங்க யார் அப்படின்னா நெல்வளம் பொருந்திய அந்த உழவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இரவார் இரவா இறப்பார் கொன்று ஈவர் கரவாது கை செய்தூண் மாலையவர். இரவார் இறப்பார் கொன்று ஈவர் கரவாது கை செய்தூண் மாலையவர். இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கையால் தொழில் செஞ்சு உணவு தேடி உண்ணும் இயல்புடைய தொழிலார். அதான் இரவார் இறப்பார் கொன்று ஈவர் கரவாது கை செய்தூண் அப்படின்னா கையால் செய்பவர்கள் மாலையவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பிறரிடம் சென்று இறக்க மாட்டார். இறக்க மாட்டார்னா கேட்க மாட்டாங்க. அதான் இரவார் இறப்பார்க்கென்று. ஓகேங்களா? அடுத்தவங்கள்ட்ட போய் கேட்க மாட்டாங்க. தானே கஷ்டப்பட்டு செஞ்சு உணவு தேடி உண்றவங்க மற்றவங்கள்ட்ட போய் எனக்கு இது வேணும்னு கேட்க மாட்டாங்க. தம்மிடம் இறந்தவருக்கு ஒழிக்காமல் ஒரு பொருள் ஈவார். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா மற்றவங்களுக்கும் பொருள் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? மற்றவங்கள்ட்ட போய் இவங்க இறக்கவும் மாட்டாங்க, தேடி வரவங்களுக்கு கொடுக்காம இருக்கவும் மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஈவர் கொடுப்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து இறக்கிற இறத்தல் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா கொடுத்தல் அப்படின்ற பொருளையும், நம்ம வந்து மற்றவங்கள்ட்ட வாங்காமல் இருக்கிறாங்க அதான் இறப்பார் அப்படின்ற பொருளையும் என்ன பண்ணிருக்காங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இந்த உழவு அப்படின்றதுல முதல் ஐந்து அந்த உழவுன்ற அதிகாரத்தில் முதல் ஐந்து குறள் நம்ம இதில் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஒன்று ரெண்டு பாயிண்ட்ஸ் தான். இது வந்து ஃபுல்லாக தல் தெளிவாக புரியும், தல் தெள்ள தெளிவாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த அந்த குறள்கள்லாம் இருக்குது அப்படின்ற ஜஸ்ட்டு அந்த கொஷின் பேப்பரில் குறள் பார்க்கும்போது ஓகே இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஆப்ஷன்ஸில் பார்த்து கெஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்காக தான். ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.